ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். கடந்த சில மாதங்களாக நண்பர்கள் வட்டத்தில் சொல்லிக் கொண்டிருந்தேனே தவிர யூடியூப்பில் பேசவில்லை. பல செய்திகளை சொல்ல திரும்பவும் வந்திருக்கிறேன். அதாவது நவம்பர் 15 சனி வக்கரம் முடிகிற வரைக்கும் எங்கே பேசுகிறத பற்றி நினைக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு நிறைய சோதனைகள் நிறைய பேருக்கு. இப்போது சனி வக்கரம் முடிந்து விட்டது, ரைட்டு, சரி பரவாயில்ல வெடுக்குன்னு இருக்கலாமா அப்படின்னு நினச்சா செவ்வாய் கடகத்திற்கு வந்து 8ஆம் பார்வையாக கும்பச்சனியை பார்க்குறாரு. என்னடாப்பா எப்போ பார்த்தாலும் சனி வக்கரம் செவ்வாய் பார்க்குறாரு, சனி செவ்வாய் பார்க்குறாரு, இதே வேலையாக போச்சு ஜோதிடர்களுக்குன்னு நினைக்கிற அளவுக்கு இருக்குது. அதுவும் பிப்ரவரி 24 வரைக்கும் செவ்வாய் சனி பார்க்குறாரு. இவ்வளவு நாளாக நவம்பர் 15 15ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ பிப்ரவரி 24 24ங்கிறீங்க. உண்மையிலேயே எப்போத்தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும் இல்லையா? ஆனால் உண்மையிலேயே இந்த செவ்வாய் சனி பார்வையின் போது தாங்க நிறைய விபத்துக்கள் நடக்குது. நிறைய பேர் ஏழரை சனியில் செவ்வாய் சனி பார்வையை பற்றி மறந்துட்டு நவம்பர் 15ஓடு சரியாக போச்சுன்ட்டு நியாயமாக போகிறதா நினச்சி போனால் கூட எவனோ ஒருத்தன் குறுக்கு வந்து விட்டாவது காலை முடிச்சு போடுறான். அதனால் ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் பண்ணால் மட்டும் பத்தாது, பார்த்து கவனமாக நாம் சரியாக போனாலும் பத்தாது, கவனமாக எல்லா வகையிலும் விழிப்போடு இருக்கணும். செவ்வாய் திசை நடக்கிறவங்க, சனி திசை நடக்கிறவங்க, ஏழரை சனி நடக்கிறவங்க, இவங்கெல்லாம் ஜாதகம்னா என்ன? அதில் உள்ள கிரகங்களோடு எந்த கிரகம் கோச்சாரத்தில் சேருது, எந்த கிரகம் பார்க்குது, கோச்சார கிரகங்கள் சுற்றி வரும்போது உங்கள் ஜாதகத்தில் உள்ள எந்த கிரகத்தோடு எந்த கிரகம் சேர்கிறது, என்ன திசை நடக்கிறது என்பதையெல்லாம் கவனித்து சொல்ல வேண்டும். மற்றபடியாக சனியை செவ்வாய் பார்ப்பதும் வெளியில் செல்லும்போது கவனமாக இருங்கள் ஜென்ரலாக சொல்கிறது எல்லாத்துக்கும் பொதுவாக சொல்கிறதா இருக்குது. இது ஒரு டாக்டரிடம் ஒரு வியாதிக்கு, இன்னொரு டாக்டரிடம் இன்னொரு வியாதிக்கு பிரச்சனைக்கும் செல்வதைப் போல போனால் தனித்தனியாக ரெண்டு மாத்திரையுமே எதிர்வினையாக போயிடும். அனைத்து பிரச்சனைகளையும் ஒருங்கிணைந்து பார்த்து பரிசீலனை செய்து சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும் போதும் பரிகாரம் சொல்லும் போதும் முன்னோர்களின் வழிவந்த குலதெய்வம், சிறு தேவதைகளை சக்தி, இவைகளையெல்லாம் ஜாதகம் காட்டும். அதற்கு முன்பாக சிறு தெய்வங்கள் உருவான விதம், அதை எப்படி தெரிந்து கொள்வது, அப்படி தெரிந்து கொள்வதால் என்ன நன்மை, இதையெல்லாம் முதலில் தெரிந்து கொள்வோம். ஊருக்கு ஒரு தேவதை என்ற நிலையில் இந்து சமயத்தில் இருப்பவையெல்லாம் மூட நம்பிக்கையில் வந்தவை அல்ல.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவர்கள்தான் அங்கங்கே தேவதைகளாக இருக்கிறார்கள். முனியப்பன், காடன், மதுரை வீரன், அதுபோல ஆண் தெய்வங்களும் ஆலையம்மன், எல்லையம்மன், வடவேட்டம்மன் போன்ற பெண் தெய்வங்களும் ஒரு காலத்தில் தெய்வீகமாக வாழ்ந்து தெய்வமானவர்கள்தான். கற்பரசி கண்ணகிக்கு சேரன் செங்குட்டுவன் கோயில் கட்டினான். கற்புடைய வாழ்வாங்கு வாழ்ந்த பெண்களுக்கு கோவில் கட்டுவது இந்துக்களின் வழக்கமாக இருக்கிறது. கணவன் கொல்லப்பட்டான் என்ற செய்தி கேட்டு பொங்கி எழுந்து மதுரையை எரித்த கண்ணகியினுடைய கற்பு மரக்கற்பு. கணவன் இறந்தான் என்ற செய்தி கேட்டு உடனே தானும் இறந்த கோப்பெருந்தேவியின் கற்பு அறக்கற்பு. பிற கற்புடைய பெண்களே மரக்கற்புடைய பெண்களே ருத்ர தேவதைகளாக காட்சியளிக்கிறார்கள். காளியம்மன், மாரி போன்ற ருத்ர தேவதைகள் இந்த வழி வந்த தெய்வங்களே. அமைதியான அம்மன்கள் அறவழியில் தெய்வீகமாக தியாகம் செய்து அனைவருக்காகவும் வாழ்ந்தவர்கள். அதே போல ஆண் தெய்வங்கள் வீரர்களாக வாழ்ந்து தீமையை அழிக்க போராடி இறந்தவர்கள். அவர்கள் ஆத்மா அமைதிப்படுத்தப்படுவதற்காக பலி கொடுக்கும் வழக்கம் வந்திருக்கிறது. பெண் தேவதைகள் சில ருத்ர தேவதைகளாக பயங்கரமான கோபம் கொண்டவர்களாக வாழ்ந்தவர்கள். அவர்களை அமைதிப்படுத்த பலி கொடுக்கும் வழக்கம் வந்திருக்கிறது. கையிலோ இடையிலோ வாளுடன் கூடிய மாவீரர்கள் சிலையை சுற்றிலும் 20-30 மண்குதிரைகள் இருந்திருக்கிறது. அவரவர்கள் சுற்றத்தினர் குலத்தில் வாழ்ந்த ஒருவனுக்கோ ஒருத்திக்கோ எழுப்பிய சிறு ஆலயங்கள் ஊரிலே நம்பிக்கைக்குரிய தெய்வங்களாகிவிட்டன. இந்த குட்டி தேவதைகளை வணங்கும் வழக்கம் ஏன் வந்தது? மரணத்திற்கு பின் ஆன்மா உலவுகிறது என்ற நம்பிக்கையிலிருந்து எழுந்தது. பொதுவாக ஒருவர் காலமாகிவிட்டால் ஆத்மா சாந்தியடையட்டும் என்று வேண்டுவது வழக்கமாக இருக்கிறது. சில நல்ல ஆன்மாக்கள் மறுபிறவி பெற்று வந்திருக்கின்றன என்பதை பல குடும்பங்களில் பார்த்திருக்கிறேன். அதையெல்லாம் போக போக சொல்ல இருக்கிறேன். ஜாதகத்தை பார்த்தவுடன் குலதெய்வம் தெரிய வேண்டும். குலத்தில் முன்னோர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்து நிம்மதியாக சென்றார்களா, அல்லது அவர்கள் சிலர் ராஜாக்களை போன்று வாழ்ந்து பிறரை கொடுமைப்படுத்தி தன் வம்சத்திற்கு தீமையை விட்டுவிட்டு சென்றிருக்கிறார்களா என்பதை ஜாதக கட்டத்தை பார்த்தவுடன் தெரிய வேண்டும். பல நூறு கட்டங்களில் கடவுளை பார்த்திருக்கிறேன். அதை எடுத்து சொல்லிய போது அது சரியாக இருந்திருக்கிறது என்று நம்பிக்கையுடன் அந்த தெய்வங்களை தொழுது நன்மைகளை அடைந்தோர் பலர். இன்று கூட கோவாவிலிருந்து வந்த ஜாதகர் குடியிருக்கும் திசைக்கு எந்த திசையில் எந்த எந்த தெய்வங்கள் இருக்கின்றன, அதை மனதார வழிபடுங்கள், சிக்கல்கள் தீரும் என்று சொல்லியிருக்கிறோம். எனவே ஜாதகம் பார்ப்பதும் அதில் சரியாக நிறை குறைகளை சொல்லி குறைகளில் எந்தளவு சீரமைக்க முடியும், எந்த நேரத்தில் என்பதை இறை அருளால் தெரிந்து சொல்வதால் குறை தீர்ந்து நல்வாழ்க்கை வாழ்வதும் இறைவன் நமக்கிட்ட கட்டளையாக எண்ணி ஜாதகத்தை பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம். மற்றவை அடுத்த வாரம்.